Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குலதெய்வ வழிபாட்டில் முக்கிய வழிபாடாக இன்று நாம் இந்த தகவலை காணலாம். ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசையிலும், பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமியிலும் நீங்கள் வழிபடும் முறையாகும். உங்களுக்கு குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தால் நீங்கள் அமாவாசையில் போய் வழிபட வேண்டும் கண்டிப்பாக. குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமியில் வழிபடுவது மிகச் சிறப்பாகும். குலதெய்வம் என்று நமக்கு தெரிந்துவிட்டால் ஆண் தெய்வம் பெண் தெய்வம் எந்த தெய்வம் எந்த நாளில் வழிபட்டால் நமக்கு அதன் சக்தி கூடும் என்பதனை நாம் இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். அப்போ குலதெய்வம் என்பது மிகச் சிறந்த ஒரு வழிபாட்டு முறையாகும். அடிக்கடி போக முடியாவிட்டாலும் நமக்கு நிறைய கஷ்டங்கள் வரும் பொழுது கண்டிப்பாக போய் பார்ப்பதில் தவறேதும் கிடையாது. நிறைய பணங்கள் விரயம் செய்து நோய்களுக்கு கொடுப்பதை விட நாம் குலதெய்வம் சென்று ஒரு நாள் வழிபட்டு வந்தால் அனைத்து கிரகங்களும் நமக்கு வழி கொடுத்து வாழ்வில் முன்னேறச் செய்யும். குலதெய்வ வழிபாடு அவ்வளவு முக்கிய வழிபாடாகும். இப்போ நம்ம எந்த நாளில் வழிபடலாம் என்று பார்த்தோம். முக்கிய பரிகாரமாக இந்த வழிபாட்டு முறையை பார்ப்போம். குலதெய்வத்திற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முறை என்ன அப்படின்னா, 9 தேங்காய்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். 9 தேங்காயும் நன்றாக பார்த்து எடுத்து அதை இரண்டாக உடைத்து கண் உள்ள பகுதி தேங்காயை எடுத்துவிட்டு அதற்கு கீழ் இருக்கும் பகுதி, அதாவது அந்த குடும்பி இருக்கும் இல்லையா, அதனை எடுத்து வச்சுட்டு அதற்கு கீழே இருக்கும் முடி, அதாவது பெண் முடி என்று சொல்வார்கள், அந்த பெண் முடி தேங்காயை எடுத்து அந்த 9 முடியிலும் நெய் ஊற்றி நீங்கள் தீபம் போட்டு உங்கள் குலதெய்வத்திற்கு ஏற்றலாம், விளக்கேற்றலாம். இப்படி விளக்கேற்றும் பொழுது உங்களின் வழிபாட்டு முறையும் நிறைவேறும் என்பது ஒரு உண்மையான கருத்தாகும். நீங்கள் குலதெய்வத்திற்கு தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் உங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கும் செய்யலாம். ஆனால் ஆண் தெய்வம் பெண் தெய்வம் என்று நீங்கள் தெரிந்து கொண்டு அந்த நாளில் இந்த விளக்கேற்றி வழிபடுவது அவ்வளவு உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு உந்துதலாக இருக்கும். நீங்கள் முன்னேறி செல்ல ஒரு வழியாக பிறக்கும் இந்த தேங்காய் தீப வழிபாடு. நிறைய பேருக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கின்றன, இந்த தேங்காய் தீபம் ஏற்றலாமா அப்படின்னு. கண்டிப்பாக ஏற்றலாம். அதற்கு சான்று சபரிமலையில் தேங்காய் நிறைய உடைத்து அங்கே எரியூட்டும் நிலை ஏற்படும். அங்குள்ள பக்தர்களுக்கும் அது நன்மையை தரும். நன்மையே தருவதினால் இன்றளவும் சபரிமலையில் ஏராளமான பக்தர்களின் கூட்டமும் அவர்களின் வாழ்வில் நிறைய முன்னேற்றங்களும் நடப்பதை நாம் கண்கூடாக காணலாம். செய்தியை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதற்காக யார் என்ன கூறினாலும் தேங்காயில் விளக்கேற்றக்கூடாது என்று சொன்னால் அதனை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏன்னா கண்டிப்பாக இதனை செய்து கொள்ளலாம்.
நீங்கள் குலதெய்வம் சென்றால் இந்த வழிபாட்டு முறையை செய்து கொள்ளுங்கள். முடியாத பொழுது இஷ்ட தெய்வத்திற்கு செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களின் எண்ணங்கள் நிறைவேறும். இஷ்ட தெய்வத்திற்கு எவ்வளவு நாட்கள் செய்ய வேண்டும், குலதெய்வத்திற்கு இந்த முறையை எவ்வளவு கால அவகாசங்கள் செய்ய வேண்டும் என்றால் 3 மாதங்கள் விடாமல் செய்து கொள்ளலாம். 3 மாதங்களுக்கு மேலும் உங்கள் வாழ்க்கை நன்றாக முன்னேறி செல்கின்றன என்றால் நீங்கள் ஆயுள் முழுவதும் செய்யலாம். ஏன்னா குலதெய்வத்திற்கு போவதை எப்போதோ ஒரு முறை நாம் போவதுண்டு. அப்படி போகும்போது செய்யலாம். இஷ்ட தெய்வமாக இருந்தால் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கும், அப்பொழுது நீங்கள் செய்து கொள்ளலாம். 9 தேங்காய் பெரிய அளவில் செலவொன்றும் ஆகாது. ஆனால் கண்டிப்பாக நெய் ஊற்றி தான் ஏற்ற வேண்டும். ஏற்றி பாருங்கள், அதனுடைய பலன்கள் உங்களுக்கு மிகவும் அதிகமாக இருக்கும், சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கும். செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.